வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தமிழர் உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என ஜனாதிபதியின் சர்வதேச காலநிலை ஆலோசகர் எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். தமிழர் உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும், ஆனால் வன்முறையற்ற வழிகளில் என ஜனாதிபதியின் சர்வதேச காலநிலை ஆலோசகர் எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவிலேயே இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். இலங்கை அரசு அதிகாரங்களை பகிர வேண்டும். பாதுகாப்பு சிறந்த நிலையில் உள்ளது. யுத்தம் நடந்த காலத்துக்கு திரும்பி செல்வதை எவரும் விரும்பவில்லை. இருப்பினும் தமிழர்களின் பல அபிலாஷைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்பட வேண்டிய நிலையிலேயே உள்ளன. யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள், மத வழிபாட்டு தலங்கள் தொடர்பான குழப்பங்கள் தீர்க்கப்பட வேண்டும். வடக்கு இலங்கையில் வேலைவாய்ப்புகள் மற்றும் சுபீட்சம் என்பன உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என எரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை மீது போலியான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட போது ஏற்படவிருந்த இன மத கலவரத்தை பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தடுத்தார். எனவே அவர் மீது போலியான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் 3 நாட்கள் விவாதங்கள் இடம்பெற்றன. இதன்போது நாம் ஆதாரங்களுடன் 4 காரணிகள் தொடர்பில் விளக்கம் அளித்திருந்தோம். தாக்குதல்கள் தொடர்பில் தெரிந்திருந்தும் அவற்றை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காத பாதுகாப்பு அதிகாரிகள் தொடர்பிலும், தாக்குதல்தாரிகளுக்கு உதவி ஒத்துழைப்புகளை வழங்கியவர்கள் தொடர்பிலும், விசாரணை ஆணைக்குழுக்களின் அறிக்கைகள் தொடர்பிலும் பல்வேறு காரணிகளை நாம் முன்வைத்திருந்தோம். நாடாளுமன்றத்தில் சாமர சம்பத் திசாநாயக்க பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை கடுமையாக விமர்சித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட போது ஏற்படவிருந்த இன மத கலவரத்தை பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தடுத்தார்.
பாதிக்கப்பட்ட மக்களை அமைதியாக நல்வழிப்படுத்தினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை தமது அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம் என அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக அவர் இவ்வாறு கிறிஸ்தவத்தை அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிடுவதை அனுமதிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டமே சிறந்த முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்திலேயே பெருமளவிலானோர் கலந்து கொண்டார்கள் எனவும் அவர்களின் கூட்டமே சிறந்த முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது எனவும் ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
කොම්රේඩ් ලාල්කාන්ත
கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டே சகல அரசியல் கட்சிகளும் மேதின கூட்டத்தை நடத்தின. எந்த கூட்டத்திலும் தொழிலாளர்களின் உரிமைகள் பற்றி பேசப்படவில்லை. கட்சியின் அரசியல் பிரச்சனைகள், ஜனாதிபதி தேர்தல் பற்றிய கவனம் செலுத்தப்பட்டது. மேதின கூட்டத்தை நாங்கள் நடத்தவும் இல்லை, எந்த கட்சிக்கு சார்பாக செல்லவும் இல்லை. எமது கட்சியின் தேசிய சம்மேளனம் வெகு விரைவில் நடத்தப்படும். இதன்போது தொழிலாளரின் உரிமைகள் பற்றி விசேட திட்டங்களை முன்வைப்போம். சகல அரசியல் கட்சிகளும் பிரம்மாண்டமான முறையில் மேதின கூட்டத்தை நடத்தின. தேசிய மக்கள் சக்தியின் கூட்டம் மாத்திரமே சிறந்த முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. அவர்களின் கூட்டத்தில் தான் பெருமளவிலானோர் கலந்து கொண்டனர். மக்கள் விடுதலை முன்னணியினர் பழைய மார்க்சிஸ்ட்வாத கொள்கையில் இருந்து விடுபட்டு நவீன அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளுக்கு அமைய செயற்பட்டால் அரசியலில் முன்னேற்றம் அடையலாம்.
විමුක්ති පෙරමුණට ඔය පැරණි මාක්ස්වාදී හැව අතාරින්න කියලා. සමහරු මං දැක්කා ඒ අයගේ පෙළපාලි වල කාල් මාක්ස්, එන්ගල්ස්, ලෙනින් නැති එක ගැන, රතු මැයි රැළිය නැති එක ගැන ප්‍රශ්න කරලා තිබුණා. ඒක හොඳයි. අපි දකින්නේ ඒක ප්‍රගතිය පැත්තට ගත්ත පියවරක් හැටියට.
யாழ் கோட்டையை சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்ற வகையில் மேம்படுத்த புதிய திட்டங்களை வகுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண நகரின் முக்கிய சுற்றுலா தலமாக காணப்படும் கோட்டையை சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்றால் போல மேம்படுத்துவதற்கான புதிய திட்டங்களை வகுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles பணிப்புரை விடுத்துள்ளார். ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போதே ஆளுநர் இந்த பணிப்புரையை விடுத்தார்.
யாழ் கோட்டையின் உட்புறம் மற்றும் வெளிப்புற சூழலை சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அழகுபடுத்த தேவையான திட்ட முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறும் ஆளுநர் தெரிவித்தார். யாழ் மாநகர சபை, நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் தொல்பொருள் திணைக்களம் ஆகியன இணைந்து புதிய திட்டங்களை வடிவமைக்க வேண்டும் எனவும் அதற்கான அனுமதியை மத்திய அமைச்சு மற்றும் துறைசார் திணைக்களங்களிடம் பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு ஆளுநர் அறிவுறுத்தினார். வரலாற்று சின்னமாக காணப்படும் கோட்டையை பாதுகாப்பதற்கும் அதனூடாக வருமானத்தை பெற்றுக் கொள்வதற்கும் ஏற்ற வகையில் புதிய திட்டங்கள் வடிவமைக்கப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் அறிவுறுத்தினார். மேலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய சுற்றுலா தலங்களை அபிவிருத்தி செய்வது தொடர்பிலும் ஆராயுமாறு ஆளுநர் தெரிவித்தார். இதேவேளை தொல்பொருள் திணைக்களமும் மத்திய கலாசார நிதியமும் மாகாண சபையுடன் இணைந்து செயற்படும் போது அதற்கான ஒத்துழைப்புகளை வழங்க முடியும் என ஆளுநர் குறிப்பிட்டார். ஆளுநரின் பணிப்புரைகளை ஏற்றுக்கொண்ட அதிகாரிகள் பணிப்புரையை துரிதமாக செயற்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். மகாவலி அதிகார சபை காணிகளில் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது என ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த தெரிவித்துள்ளார். மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகளில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என பெரும் தோட்ட கைத்தொழில் மற்றும் மகாவலி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தை தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். விவசாய துறைசார் பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் அதனுடன் இணைந்து செயற்படும் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையும் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு பாரிய பங்களிப்பை வழங்குகின்றது. தேயிலை, இறப்பர் மற்றும் தேங்காய் உட்பட சிறு ஏற்றுமதி பயிர்கள் உள்ளிட்ட அனைத்து வித விவசாய உற்பத்திகளும் இந்த அமைச்சின் கீழ் உள்ளன. இந்த நாட்டில் 10 பாரிய அணைகள் இருக்கின்றன. அவை இந்நாட்டு நீர் மின்சார உற்பத்திக்கும் நீர்ப்பாசனத்துக்கும் பாரிய அளவில் பங்களிக்கின்றன. இந்த இரு அமைச்சுக்களையும் நாம் முறையான வகையில் செயற்படுத்துவதுடன் நவீன விவசாய பொறிமுறைகளுடன் கூடிய அடித்தளத்தை இடுவோமாயின் எதிர்காலத்தில் எமது நாட்டை தன்னிறைவு அடைய செய்ய முடியும் என்பது எமது நம்பிக்கையாகும். அதற்காக தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழிகாட்டலின் கீழ் விவசாய அமைச்சும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சும் ஒரே அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதன் மூலம் இவற்றின் செயற்பாடுகளை மிகவும் இலகுவாக முன்னெடுக்க தேவையான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விவசாய நடவடிக்கையுடன் தொடர்புடைய மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை தொடர்பான அமைச்சும் இதனுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தற்போது இவற்றின் செயற்பாடுகளை செயற்திறன் மிக்க வகையில் முன்னெடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். ஒரு சில இடங்களில் கைவிடப்பட்டுள்ள சுற்றுலா பங்களாக்களை புனர் நிர்மாணம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள மிகவும் அழகான சுமார் 30 பங்களாக்களும் உள்ளன.
அத்துடன் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான காணி தொடர்பில் சிக்கல்கள் காணப்படுகின்றன. உரிமைய திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இணையாக மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகளில் தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கருத்தின் அடிப்படையில் காணி உரிமைகள் இல்லாத மக்களுக்கு முழு உரிமையுடைய காணி உறுதிகளை வழங்கும் உரிமைய வேலை திட்டம் மிக முக்கியமான வேலை திட்டம். இதன் கீழ் சுமார் 25,000 காணி உறுதிகள் வழங்கும் பணிகள் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளன. பொலனறுவை மாவட்டத்தில் மேலும் 6,000 பேருக்கு இந்த வார இறுதியில் காணி உறுதிகள் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகளில் சட்டவிரோத செயற்பாடுகளை மேற்கொள்ள இடமளிக்கப்பட மாட்டாது என ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கேரை நகர் தனியார் சிற்றூர்தி சங்கத்தினர் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழித்தட அனுமதிகள் விற்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணம் கேர்நகர் தனியார் சிற்றூர்தி சங்கத்தினர் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழித்தட அனுமதி நேர அட்டவணை தொடர்பில் வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் அத்துமீறலை எதிர்த்து வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் ஆளுநர் அலுவலகமும் முற்றுகையிடப்பட்டது. இதன்போது ஆளுநர் சார்பில் வருகை தந்த அதிகாரியிடம் மகஜரும் கையளிக்கப்பட்டது.
35 வருட காலங்களாக தனியார் போக்குவரத்து சேவை ஆரம்பித்ததிலிருந்து நமக்கு ஒரு யாப்பு உள்ளது. அந்த யாப்பின் படி தான் நாங்கள் இயங்கி வருகின்றோம். அப்போ அந்த யாப்பின்படி ஒரு ரூட் கொண்டு ஒரு ஆளுக்கு விலப்பட்டது. விலப்பட்ட சமயம் அதனை நாங்கள் எங்கள் அதிகார சபைக்கு எல்லா இடத்துக்கும் நாங்கள் தெரிவித்து நாங்கள் இதை இப்படி ஒரு வெளியிடத்துக்கு விலப்பட்டு விட்டது, இதனை மாற்றி கொடுக்க வேண்டாம், இதை மாற்றி கொடுக்கப்பட்டால் சரியான பிரச்சனை விளைவுகள் ஏற்படும் என்று சொல்லி நாங்கள் தெரிவித்தோம். எங்கள்கிட்ட சொல்லை மேம்படுத்தாமல் அந்த ரூட் பெர்மிட்டை மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். மாதர் சங்கம், மற்றது இளவாலை சங்கம், கார்னர் சங்கம் மூன்றும் சேர்ந்துதான் இந்த 782 பாதையில் பயணிக்கின்றன. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு பாதை ரூட்டும் 3 பஸ்ஸுக்கும் 5 நிமிஷம் 5 நிமிஷம் இடைவெளி தான் இருக்கின்றது. அந்த 5 நிமிஷம் இடைவெளிக்கு தான் போகணும். இவியல் அதிகாரத்தை தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி லொக்சீட்டை கொண்டு வந்து போட்டு பஸ்ஸை ஆரம்பித்தா அந்த பஸ் எந்த ரூட்டுக்குள் போவது?
அதிகார சபை இன்றைக்கெல்லாம் நடந்து கொண்ட முறைப்புல காரணம் இல்லை, போய் ஒரு பஸ்ஸுக்காண்டி பஸ் ஸ்டாண்டு போய் ஒரு தயங்கிப்புறம் போய் அந்த பஸ்ஸை அனுப்புறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறது அநாகரிகமான செயலாக தான் எனக்கு கருதக்கூடியா இருக்கு. என்றால் இதுவரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் ஏற்படவில்லை. எந்த ஒரு லெட்டர் போட்டாலும் அதிகார சபை திருப்பி தாரையில் போக்குவரத்து பயணிகளுக்கான ஒத்துழைப்பை செய்ய வேணும். இந்த பஸ்ஸை நிப்பாட்டுறதால எங்களுக்கு ஒரு பிழையான தகவலை மக்கள் மத்தியில் இருக்குது. இவைகள் சொல்லிதான் பஸ்காரத்தை பேரவு தான்.
சிரேஷ்ட சட்டத்தரணிகள் 5 பேருக்கு சிரேஷ்ட அறிவுறுத்தல் சட்டத்தரணி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக சிரேஷ்ட சட்டத்தரணிகள் 5 பேருக்கு சிரேஷ்ட அறிவுறுத்தல் சட்டத்தரணி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. Kalanidhi J.M. Swaminathan, D.M. Swaminathan, G.G. Arul Prakasam, HRADB Gunathilaka மற்றும் SNM Gunawardena ஆகியோருக்கு சிரேஷ்ட அறிவுறுத்தல் சட்டத்தரணி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. சட்டத்தொழிலில் சிறந்து விளங்குகின்றமை மற்றும் உயர்வான பண்புகளை வெளிப்படுத்தும் வகையில் அறிவுறுத்தல் சட்டத்தரணிகள் ஆற்றும் சிறப்பான சேவையை பாராட்டும் வகையில் 2023ஆம் ஆண்டின் 26ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் கணவன் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது மனைவியும் நஞ்சருந்தி உயிரிழந்துள்ளார். வவுனியா நெடுங்கேணி கீரிசுட்டான் பகுதியில் கணவன் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது மனைவியும் நஞ்சருந்தி உயிரிழந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. கீரிசுட்டான் பகுதி வீடொன்றில் சடலம் இருப்பதாக நெடுங்கணி போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது. அதனையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டதுடன் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதேவேளை உயிரிழந்த நபரின் மனைவியும் நஞ்சருந்திய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கீரிசுட்டான் பகுதியை சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 47 வயதான லோகநாதன் மற்றும் அவரது மனைவி 37 வயதான லோகநாதன் பரமேஸ்வரி ஆகிய இருவருமே உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் முரண்பாடு காரணமாக சில காலங்கள் பிரிந்திருந்ததாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் கணவனின் தலையில் இரத்த காயம் காணப்படும் நிலையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. வவுனியா நெடுங்கணி சந்தையில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். வவுனியா நெடுங்கணி சந்தையில் மீன்கள் ஏற்றும் குளிரூட்டப்பட்ட வாகனமும் காரும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். நேற்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் கார் சாரதி காயமடைந்துள்ளார். அதன் பின்னர் சம்பவ இடத்துக்கு சென்ற நெடுங்கணி போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
சமூக அபிவிருத்திக்கான பல் கலாசார இளையோரின் ஒன்றிணைவு நிகழ்வு நேற்று மன்னாரில் இடம்பெற்றது. கிராம அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் சமூக அபிவிருத்திக்கான பல் கலாசார இளையோரின் ஒன்றிணைவு நிகழ்வு நேற்று மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச சபை மைதானத்தில் இடம்பெற்றது. பிரதம விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் பங்கேற்றார். இதில் மாந்தை மேற்கு உதவி பிரதேச செயலாளர், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் இணைப்பாளர், நிறுவன உத்தியோகத்தர்கள் மற்றும் இளைஞர் யுவதிகள் பங்கேற்றனர். இதன்போது இளைஞர் யுவதிகளின் பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் சாலை கடற்பகுதியில் அனுமதி பத்திரமின்றி மீன்பிடித்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி சுண்டிக்குளம் சாலை கடற்பகுதியில் அனுமதி பத்திரம் இன்றி மீன்பிடித்த இருவர் நேற்று கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படை முகாமுக்கு அருகில் நீண்ட நேரமாக சந்தேகத்துக்கிடமான முறையில் தரித்து நின்ற படகை சுண்டிக்குளம் கடற்படையினர் திடீர் சோதனை செய்தனர். இதன்போது குறித்த படகு அனுமதி பத்திரமின்றி மீன்பிடியில் ஈடுபட்டமை தெரிய வந்தது. இதனையடுத்து படகில் இருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டு சுண்டிக்குளம் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாண கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அபிவிருத்திக்கு இந்திய அரசாங்கம் உதவிகளை வழங்க முன்வந்துள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதற்கு இந்திய அரசாங்கம் தயாராக உள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜோவா தெரிவித்துள்ளார். நேற்று மாலை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வந்தாறுமூலை வளாகத்திற்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய உயர்ஸ்தானிகரை பல்கலைக்கழகத்தின் பதில் துணைவேந்தர் தலைமையிலான குழுவினர் வரவேற்றனர். பல்கலைக்கழக சமூகத்தினருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட இந்திய உயர்ஸ்தானிகர் இரு நாடுகளின் ஒப்பந்தங்களின் பிரகாரம் மாணவர்கள் பரஸ்பரம் இரு நாடுகளிலும் கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும் என சுட்டிக்காட்டினார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 100 மாணவர்களுக்கு புலமைப்பரிசில் நிதியாக இந்திய அரசாங்கத்தினால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 30 லட்சம் ரூபாவுக்கான காசோலைகளும் நேற்று வழங்கப்பட்டன.
இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர எமது பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.